ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel.
வணக்கம்.
நம்மளுடைய சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தனிஷ்கருக்கு வந்து பர்த்டே, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
சரிங்களா,
சரிங்களா? வாங்க போகலாமா வீடியோக்குள்ளே?
வாங்க போகலாம். இல்லை, இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள். ஃபோன்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. வாங்க, உள்ளே என்ன சிறப்பு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க பாருங்க, எங்கள் அம்மா வழுக்கெல்லாம் ஏற்றி இது பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, வழுக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு பூலாம் வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம கேக் வெட்ட போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூம் இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. வாங்க கேக் வெட்ட போகலாம். வாங்க வாங்க மக்களே போகலாம். எங்கள் மாமா பாருங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. என் தம்பி பாருங்க. வாங்க கேக்கு இதான் கேக்கு. இன்னும் ரெடி பண்ணல, ரெடி பண்ணணும். இவர் தான் ரெடி பண்ண போகிறாரு. இவர் வந்து ஸ்ப்ரே அடிப்பாராம் என் மூஞ்சில். பாருங்க
ஜெயந்தி பேக்கரிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் இந்த கேக்கு. ஆமாம், ஜெயந்தி பேக்கரிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
பாருங்க, கேக் பார்க்கலாமா? வாங்க. வாவ், செம்மையாக இருக்குது பாருங்க. ஒயிட் ஃபாரஸ்ட் பாருங்க,
ஹாய்.
செம்மையாக இருக்கு பாருங்க. உங்கள் மம்மி மா ஹலோ சொல்லு.
ஹலோ, இன்னைக்கு வந்து Thanishkar பர்த்டே, எல்லாருமே விஷ் பண்ணிடுங்க.
அடிக்கிறதுக்கான ஸ்ப்ரே.
சரிங்களா? மறக்காம கமெண்ட்ல
இப்போ அடிக்கக்கூடாது,
அடிக்கக்கூடாது.
பாருங்க, ஆர்வமாக இருக்கிறான் பாருங்க அடிக்கணும்னு.
விட்டுருங்க. இப்போ அடிக்கக்கூடாது, நாளைக்கு அடிங்க. சும்மா இது இது பண்ணுங்க.
அம்மா ரெடி பண்ணுமா டேபிள் அழகாக
இது அப்படியே இது பண்ணி இது ஒரு டவல் ஒன்று வைங்க, எடுங்க.
பாருங்க, எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க பாருங்க. பாருங்க பாருங்க, ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து ரெடி பண்ணுறாங்க. வாங்க துணி எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்து வந்துட்டாங்க பாருங்க. துணி போய் கலரு கலரு சேமாக எடுத்து வந்துருக்காங்க பாருங்க. வாங்க பார்க்கலாம். எவ்வளோ எப்படி அழகாக இருக்கிறான் பாருங்க. நம்மளுக்கு வந்து கேக் இப்படி வந்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாங்க கேக் வெட்டலாம். கத்தியா
இரு, பத்தி பட்டி எடுத்துடணும். அப்படியே உங்க ஆயா தாத்தா
மேட்ச் பாக்ஸ் மேட்ச் பாக்ஸ் வெட்டலாம்.
யா.
வாங்க கேக் வெட்டலாம். வெட்டுங்க. இங்கே ஒன்று,
பொறுமையா வை.
இங்கே ஒன்று, லாஸ்ட்டு மூணாவது. வாங்க, மூணு இடத்துல அக்கு மாரி இஷ்டம்
அக்கு மாதிரி தமிழ் அக்கு.
தமிழ் அக்கு. வாங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த பூ டிசைன்லாம். இப்போ வந்து மேட்ச் பாக்ஸு எங்கள் ஆயா தாத்தாவெல்லாம் கூட்டிட்டு வந்து போயிருக்காங்க பாருங்க. பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
வாங்க கொளுத்தலாம்.
ஏ நிமித்துடா,
அப்படி சொல்லு.
ஆயிடுச்சு. வாங்க
கொட்டி நிமித்துடா,
வாங்க மெழுகுவர்த்தி ஏற்றலாம்.
வாங்க,
தனிஷ்கருக்கு பர்த்டே.
நிமித்துடா சாமியா. இருடா இருடா, நிமித்துடா குச்சியா.
அவங்க அப்பா வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, வீடியோ மூலியமா விஷ் பண்ணிட்டாங்க, ஃபோனில் விஷ் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம்.
இன்னொன்று ம்
ராஸ்மிகா வந்து மிஸ் ஆகிருக்கிறாங்க, நாளைக்கு வந்துருவாங்க.
உதிரி போடு, துணி வந்து போடு, அதே பண்ணு. ம்
ம். எல்லாரும் பாட்டு பாடுங்க.
டேய் என்ன பண்ணுற?
பாட்டு பாடு.
எனக்கு தெரியாது.
Happy birthday to you.
ah Ah
Happy
Happy birthday
நீ வாய்த்தாரா?
birthday to you. Happy birthday to you, Tanishkar.
Happy birthday to you.
Happy birthday.
May God bless you and May God bless you and happy
Very good.
இதென்ன கொட்டாசி வர சொல்றியா?
birthday to you.
ஆ விளக்கு
வாங்க கேக் கட் பண்ணலாம்.
ஏ ஒன்று ஒன்று உங்களுக்கு அது எடுத்துடா. டே அது கெமிக்கல்.
எடுத்துடலாம். மிளகு இதுவாயிடும்.
இல்லை இறந்துங்க. வாங்க வெட்டலாம்.
தனிஷ்கர் கேக் கட்டிங் பண்ணிட்டாங்க.
இந்த பக்கம் வெட்டுறதுனால ஏன்டா
அப்புறம் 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 விடு.
Very good, very good, very good.
அவசரம் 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 கட் பண்ணுறது சரி.
கேக்கை தான் வெட்டணும்.
கேக்கு வெட்டுறதுக்கு கிழக்கு வெட்டணுமாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேக்கில் கூட வாஸ்து பார்க்குறாங்க.
குடு ஆயா தாத்தா கொடு.
ம்
கேக்கில் கூட வாஸ்து பார்க்குறாங்க தனிஷ்கரோட ஆயா.
குழந்தைங்க
அவங்க தாத்தாக்கு கேக் ஊட்டிட்டு இருக்காரு.
குழந்தைங்க தான் கொடுக்கணும் நம்ம.
அவங்க ஆயா தாத்தாவும் சண்டை போட்டுக்கிறாங்க.
நிற்குது.
ஃபர்ஸ்ட் தனிஷ்கருக்கு தான் தரணும்.
ஆமாம்,
ம் இங்கே வை.
என் பர்த்டே கூட்டினா போதும்.
என்னது?
ஆமாங்க.
ஆமாம், ஒரு வாய் ஊட்டிக்க. ஆமாம்.
என் பர்த்டே கூட்டினா போதும்.
ஆமன் செல்லமாக கூப்பிட்றாங்க அவங்க ஆயா. அவர் தான் செல்ல
ம்
ம்
குழந்தை மிதுன்கர்.
வாமா,
நீ உனக்கு ஊத்திடு.
இந்தா புடிய ஒரே வாய்.
ஆஹா ஆஹா, என் பர்த்டே ஊட்டுங்க போதும்.
இல்லைன்னா எனக்கு வேணாம்.
வாங்க
யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால மாற்றி மாற்றி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அவங்க மாமா வந்து கேக் ஊட்டுறாரு மச்சானுக்கு. மாமா மச்சான் பாண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அது துணி வந்து சைடில் இருக்குது, அது தப்பாக எடுத்துக்காதீங்க. நாலு நாள் பேஞ்ச மழையில் துணி துவச்சி எடுத்து வந்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் மடிப்போம், சரிங்களா?
கேட்க செம்மையாக இருக்கிறாங்க. கமெண்ட்ல செக்ஷன் பண்ணுங்க.
ம் கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆ
சொன்ன பார்த்தீங்களா, சொன்ன மாதிரியே பண்ணிட்டான் பார்த்தீங்களா?
போதும் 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 போதும்.
பாருங்க, எப்போ எப்போ எப்போ
ஏன்னா இவர் வந்து எப்படி எப்படிலாம் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவார் இவர். இவர்
பண்ணிடுவாங்க.
உங்களை பற்றி எனக்கும் எங்கள் மாமாவுக்கு தான் தெரியுமே.
வந்து செல்லக்குட்டி. இவரை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயங்கரமான நடுக்கமா இருக்கும். என்னால் முடியவே முடியாது.
என்னப்பா
நம்ம மற்றவங்களுக்கு நடுக்கத்தை கொடுத்தாக்கா இவர் நம்மளுக்கு ரொம்ப நடுக்கத்தை கொடுப்பாருங்க. அது பண்ணிக்கிறாரு பாருங்க.
என் ஃப்ரெண்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்கா. வாங்க என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன எழுதிருக்கான்னு பாருங்கள். Happy birthday my best friend, this gift open please by Harish Nethran. வாங்க என்ன இருக்குன்னு பாருங்க. இருக்கு வாங்க.
அவங்க ஃப்ரெண்டோட கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப thanks Thanishkar gift பண்ணது. என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அதில், சரிங்களா? என்னவோ இருக்குது, செயின் இருக்குது.
என் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கான் அவன் ஞாபகத்துக்குமா.
ம்
ஏன்னா கிளாஸ் வந்து வேறு வேறு கிளாஸு, அதான் ஞாபகம் பண்ணியிருக்குமா. ஒரு பெண்ணு ஒன்று க்யூட்டாக இருக்குது பாருங்க.
பென்னு ஒன்று,
எழுதி பார்க்கலாம் நல்லா எழுதானே. இதுலேயே இந்த பேப்பரில் எழுதி பார்க்கலாம். இது வந்து ஒன்று எடுக்கணும் பாருங்க, செம்மையாக எழுதுது.
பென்னு காமி சூப்பராக இருக்கு பாருங்க. அவங்க ஃப்ரெண்டு கிஃப்ட்டு.
என் ஃப்ரெண்டு பண்ண கிஃப்ட்டு பாருங்க. ஏன்னா பக்கத்து பக்கத்து கிளாஸ்னால என் ஃப்ரெண்டு பண்ண கிஃப்ட்டு.
ஆமாம், தனிஷ்கருக்கு வந்து பொக்கே தர.
சொல்லு.
Thanishkar happy birthday to you Thanishkar.
Thank you.
Thank you. Mithu அண்ணாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
பாருங்க, இது மம்மி தரது. ஹாப்பி பர்த்டே பாருங்க, ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க.
ஹாப்பி பர்த்டே. ஆ
ஓகே மக்களே, பாய்.
பர்த்டே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம், சரிங்களா?
மறக்காம லைக் அண்ட் பண்ணிட்டு போங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. பாய்.
பாய். பாய். ஆ.